வீட்ல பெரியவங்க இல்லனாலும், இப்பலாம் குளிப்பாட்டுறதுக்குன்னு குழந்தைய குளிப்பாட்டன்னு ஒரு பாட்டி யாராவது இருப்பாங்க. அவங்க வந்து தான் குளிப்பாட்டுவாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, "மூக்கு ரொம்ப சப்பையா இருக்குப்பா. இப்ப எடுத்து விட்டா தான் அது நல்லா வளரும். அதே மாரி தலை என்ன வீங்குன மாரி இருக்கு. போட்டு ஒரு அழுத்து அழுத்துனா தான் கரெக்ட்டான ஷேப்ல வரும்னு அந்த போட்டு அமுக்குறது, இப்படி இழுக்கிறதெல்லாம் பண்றாங்கல்ல. அதெல்லாம் பண்ணலாமா?"
எல்லா குழந்தைக்கும் எக்ஸாக்ட்டா பொறக்கும்போதே ரவுண்ட் ஷேப் ஹெட் இருக்காது. அந்த குழந்தையோட தலை வந்து மோல்ட் ஆகும். அதாவது குழந்தை வந்து ஆக்சுவலி கீழ படுத்து உருள ஆரம்பிக்கும். தலைய வந்து இப்படி இப்படி திருப்பும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அந்த ஷேப் மாறிடும். ரொம்ப ரேர்லி ஒரு சில குழந்தைக்கு போன் சேஞ்சஸ் இருக்கிறதுனால ஹெட்டோட ஷேப் வந்து மாறி இருக்கலாம். ஸோ நம்ம இப்படி புடிச்சு விடுறதுனால வந்து ஆக்சுவலி வந்து அந்த ஷேப் வந்து பெருசா சேஞ்ச் ஆக போறது கிடையாது. அந்த குழந்தைக்குன்னு என்ன ஷேப் இருக்கோ, ஸோ அது வந்து அப்படியே இருக்கும். இன்னொன்னு அந்த நீர் கோத்துருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அத நாங்க கேப்புட்டுன்னு சொல்லுவோம். ரொம்ப நேரம் ப்ரெஷர்ல அப்படியே குழந்தை பொறக்க கொஞ்சம் டைம் ஆகுது அப்படின்னா, அந்த ஒரு இடத்துல மட்டும் ஒரு பல்ஜ் இருக்கும். சில குழந்தைங்களுக்கு என்ன ஆகும், சின்ன அந்த இடத்துல பிளட் லீக் இருக்கும். அதுதான் என்ன ஆகும், ஒரு பக்கம் ஒரு ஸ்வெல்லிங் மாதிரி தெரியும். அது வந்து ஆக்சுவலி ஆட்டோமேட்டிக்கா அந்த கேப்புட் வந்து 3 to 5 டேஸ்ல தானாவே அது செட்டில் ஆயிடும். அதே மாதிரி ஒரு வேளை பிளட்டு கலெக்ட் ஆகி அதனால ஸ்வெல்லிங் வருதுன்னா, அது ஒரு 1 வீக் 1 மந்த் to 1.5 மந்த்ஸ்ல அதுவுமே தானா செட்டில் ஆயிடும். ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி பண்றதுனால அது it's not going to be useful actually. So அந்த மூக்கோட போனுமே பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே வந்து அந்த குழந்தை வளர வளர அதுக்கு இப்போ எல்லாமே ஜெனட்டிக்கலி டிசைன்டு தான். ஸோ ஆல்மோஸ்ட் அப்பா அம்மாவோட ஜெனட்டிக்கல் இதுவாக தான் வந்து அந்த குழந்தையோட மூக்கு ஷேப்பும் எல்லாமே வரும். நம்ம பொறக்கும்போது எல்லா குழந்தைக்கும் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வளர வளர அவங்களோட ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ் அதுக்கேற்ற மாதிரி வந்துரும்.